சில நாட்களாக தஞ்சை மாவட்டம் peravurani கிராமத்தின் அருகே விவசாய கிணறுகளில் உள்ள நீர் அச்சம் தரும் வகையில் பொங்கி வருகிறது. இது தொடர்பாக நியூஸ் 7 தொலைக்காட்சி வெளியிட்ட பதிவை சற்று பார்ப்போம்.
தஞ்சை மாவட்டம் peravurani அருகே உள்ள விவசாய கிணறுகளில் தண்ணீர் பொங்குவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தொலைபேசி வாயிலாக நம்முடைய செய்தியாளர் சரவணகுமாரிடம் கேட்கலாம். சரவணகுமார், peravurani பகுதியில எத்தனை கிணறுகள்ல இந்த மாதிரி தண்ணீர் பொங்குற பாதிப்பு இருக்கு? இது எதனால ஏற்படுது? இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
திவ்யா, இப்போ தஞ்சாவூர் மாவட்டம் peravurani பக்கத்துல மேல மணக்காடு, வலப்பிரம்மன்காடு என்ற கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா கடந்த வருடம் வந்து கடைசியில வந்து டிசம்பர் மாசத்துல வந்து கஜா புயல் வந்துருந்துச்சு. இந்த கஜா புயல் தாக்கியதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த ஒரு நாள் இடைவெளியில வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அந்த கிணறுகள்ல வந்து இந்த பகுதியில உள்ள கிணறுகள்ல வந்து ஒரு சவுண்ட் வந்திருக்குது, இரைச்சல் சத்தம் கேட்டிருக்குது. விவசாயிகள் வந்து என்ன சவுண்டு வருதுன்னு பாக்குறம்போது இது வந்து சரி சாதாரணமான நிகழ்வாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க வந்து அதை விட்டுட்டாங்க. ஆனா அது வந்து நம்ம ஒரு நாள்ல நிற்கும்னு பாக்குறம்போது அது தொடர்ந்து கடந்த 2-3 நாளா நடந்துட்டு இருக்கு. இப்போ நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா வளப்பிரம்மன்காடுங்கிற இடத்துல உள்ள விவசாயியோடைய கிணறுல மட்டும்தான் இந்த நீர் பொங்கிக்கிட்டு இருக்குங்கிறது வந்து வெளியில தெரிஞ்ச விஷயமா இருந்துச்சு. இது எதனால வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாத சூழ்நிலையில இந்த விஷயங்களுக்காக இதை வந்து அது மாவட்ட நிர்வாகத்தில் தெரிவிக்கிற போது என்ன பண்றாங்கன்னா, ONGC அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பாக்குறாங்க. அவங்க ஆய்வு பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஏர் பபுள்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து அவங்க இது பண்ணிடுறாங்க. ஆனா இப்போ நம்ம இந்த தகவல் தெரிஞ்சு நம்ம விசாரிக்கிற போது அந்த பகுதியில வந்து பாக்குற போது கிட்டத்தட்ட 3 விவசாயிகளுடைய கிணற்றுலையும் இந்த கிணறுல வந்து இந்த மாதிரி நீர் வந்து பொங்குறது. அதாவது கிணறை விட்டு கிணறு மட்டத்தை விட்டு தாண்டாது தண்ணி. ஆனா அதே சமயம் புயலுக்கு முன்னால தண்ணியே இல்லாம இருந்த கிணத்துல இப்ப தண்ணி இருக்குது. இப்ப இதுதான் இதுல உள்ள ஒரு சின்ன பிரச்சனையே. தண்ணி திடீர்னு புயலுக்கு அப்புறம் கூடி இருக்குது. இந்த கூடுன தண்ணி வந்து பொங்கிக்கிட்டே இருக்குது, மேலையும் போக மாட்டேங்குது, குறையவும் மாட்டேங்குது. இப்ப இதுல வந்து இவங்க என்ன பயப்படுறாங்க அப்படின்னா, இது என்னது, இது இந்த பபுள்ஸ் வந்து இது நான் சாதாரண ஒரு ஏர் பபுள்ஸ் தானா, இல்ல இதுல எதுவும் வாயு வந்து எதுவும் வெளியில வருதா, இது வந்து பூமிக்கு அடியில நடக்கிற ஏதாவது இயற்கை நிகழ்வு ஏதாவது அதிர்வோ ஏதோ நடந்து அதன் மூலமா இந்த மாதிரி வந்து கிணறுல வந்து இந்த பபுள்ஸ் வருதா அப்படிங்கிற ஒரு அச்சத்துல. அதாவது ஒரு கிணறு தான் அப்படிங்கிற பட்சத்துல 2 3ங்கிற போது இந்த மக்கள், இந்த பகுதி மக்கள்கிட்ட அது கொஞ்சம் பரவலா பரவ ஆரம்பிச்சதுக்கு பிறகு அவங்க பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன இந்த மக்கள் சொல்றாங்கன்னா, இந்த 3 கிணறையும் பாத்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஸோ இது வந்து இயற்கை ஒரு இதாக யோசிச்சு பார்த்தோம்னா அறிவியல் ரீதியாக கூட ஒரு நேர்கோட்டில் இருக்கிற பட்சத்துல வேற ஏதாவது கீழே வந்து பூமிக்கடியில இயற்கை மாற்றம் இருக்கலாம். அதனால வந்து அதிகாரிகள் வந்து இதை வந்து ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி இதுல உள்ள சந்தேகங்களை வந்து எங்களுக்கு தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து இப்ப இந்த பகுதிகளில் உள்ள விவசாயிகளுடைய கோரிக்கையா இருக்கு. அவங்க வந்து இந்த கிணறு பக்கத்துல இருக்கிறதுக்கே பயப்படவும் செய்யறாங்க இந்த பபிள்ஸ் காரணத்தினால. அதனால இப்ப அவங்க வந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ண சொல்லியிருக்கிறாங்க. தற்போது நம்ம இந்த தகவல் தெரிவிச்சு தாசில்தார்ட்ட கேட்டதுக்கு அப்புறம் இப்ப தாசில்தார் வந்து peravurani தாசில்தார் வந்து இப்ப பாஸ்கரன் வந்து இப்ப சம்பவ இடத்தை வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாரு. திவ்யா.
இது போன்ற ஒரு காட்சி 2009ஆம் ஆண்டு வெளியான 2012 எனும் ஹாலிவுட் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ளது. உலக அழிவை பற்றிய படம் அது. அந்த படத்தின் கதைப்படி கதாநாயகன் ஒரு அறிவியலாளர். அவர் இந்தியாவில் உள்ள ஒரு nutrino ஆய்வகத்திற்கு வருவதாகவும் அங்கே உள்ள கிணற்றில் நீர் பொங்குவதாகவும் அதற்கு nutrino கதிர்களின் மாறுபட்ட செயல்பாடுகளே காரணம் என காட்சியமைக்கப்பட்டிருக்கும். அந்த படத்தில் வரும் காட்சி போலவே தற்பொழுது தமிழகத்தில் peravurani அருகே நடந்து வருகிறது. 2012 படத்தில் இதனை ஒரு பேரழிவின் அறிகுறியாக காட்சியமைக்கப்பட்டிருக்கும். அடுத்த கட்டமாக அந்த படத்தின் காட்சிகள் உலக அழிவை கண்முன் நிறுத்தக்கூடியவை. அந்த படத்தில் காட்டப்பட்டது போன்ற nutrino ஆய்வகம் இந்தியாவில் இதுவரை இல்லை. ஆனால் தேனி மாவட்டம் தேவாரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பொட்டிப்புரம் அம்பரப்பர் மலைப்பகுதியில்தான் nutrino ஆய்வகம் கட்டப்பட்டு வருகிறது. 2013ஆம் ஆண்டு கட்டுமானம் தொடங்கப்பட்டது. பேராவூரணிக்கும் தேனிக்கும் சுமார் 200 கிலோமீட்டர் இடைப்பட்ட தூரம் உள்ளது. இருப்பினும் இது ஒரு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. பேராவூரணிக்கும் தஞ்சாவூருக்கும் சுமார் 70 கிலோமீட்டர் தூரம் தொலைவே உள்ளதால் மீத்தேன் திட்ட செயல்பாடுகளும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. எதுவாக இருப்பினும் இந்த கிணற்றில் நீர் பொங்குவதற்கான காரணம் என்ன என்பதை அரசு தரப்பு விரைவில் கண்டறிய வேண்டும். தமிழக மக்களின் அச்சத்தை தகுந்த நடவடிக்கை எடுத்து உடனடியாக போக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சேனல் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.